அன்பான வணக்கங்கள். தென்றலோடு உடன் பிறந்து மதுரையிலே சங்கம் வளர்த்து தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்த தமிழ் மொழி இன்று தரணியெங்கும் ஆண்டு கொண்டிருக்கிறது. தமிழின் ஆளுமைதான் அதனுடைய அதிகாரமே. அதிகாரம் என்றால் ஆளுமைத்தன்மை. அது ஒருவரை மிரட்டுவதோ உருட்டுவதோ அல்ல. இந்த தமிழ் மொழியின் ஆளுமைக்கு மூன்று தமிழ் புலவர்கள் தமிழில் தாங்கள் செலுத்திய ஆளுமைதான் காரணம். இதைத்தான் மகாகவி பாரதியார் யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கடுமே பிறந்ததில்லை, உண்மை இது புகழ்ச்சி இல்லை என்று கூறினார். கம்பர் ராம அவதாரம் என்ற காவியத்தை படைத்தார். அது என்ன சொல்கிறது? ராமனுடைய ஆளுமையை சொல்கிறது. தனக்கு கிடைத்த அரச அதிகாரத்தை தம்பிக்காக விட்டு கொடுத்து கானகம் சென்று பல இன்னல்களை சந்தித்து அரக்கனை வென்ற கதைதான் ராம அவதாரம். ஒரு மனிதன் நல்ல பண்புகளால் ஆளுமை பெற்று தலைவனாகலாம் என்பதை ராமனுடைய ஆளுமை மூலம் கம்பர் எழுதிய காவியம்தான், கம்பரின் அதிகாரம்தான் ராம அவதாரம். அடுத்து திருக்குறளை பார்த்தால் கடவுள் வாழ்த்து தொடங்கி அன்புடைமை, அறிவுடைமை, ஆழ்வினை உடைமை என பல உடைமைகளை கொண்டு ஊடல் உவகையில் முடியும் 133 அதிகாரங்களை கொடுத்து ஒரு மனிதன் ஆளுமையோடு வாழ வேண்டும் என்றால் இந்த 133 அதிகாரங்களையும் உள்வாங்கி வாழ வேண்டும் என்று தனது அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அடுத்து சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அரசனுக்கு அண்ணனுக்கு தான் அதிகாரம் இல்லை, தம்பிக்குத்தான் அதிகாரம், அரசாள்கிற யோகம் உண்டு என்று ஒரு ஜோதிடன் சொல்ல, அரசன் அண்ணனுக்குத்தான் அந்த அதிகாரம் கிடைக்க வேண்டும், தனக்கு வேண்டாம், தனக்கு வருவது நியாயமல்ல என்பதால் துறவரம் பூண்டு இளங்கோவடிகள் அண்ணனுக்காக அதிகாரத்தை விட்டு கொடுப்பதல்ல, அண்ணனுக்கே கிடைக்க வேண்டும் என்ற ஆசையால் துறவியாக மாறி பெண் அதிகாரம் கூறுகின்ற சிலப்பதிகாரத்தை படைத்தார். அதனால்தான் மூன்று பெரும் புலவர்களின் அதிகாரங்களை கொண்டிருக்கின்ற தமிழ் தனது அதிகாரத்தை இன்று வரையில் தமிழில் உலகமெங்கும் செலுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த மூன்று புலவர்களால் தமிழின் ஆளுமை இன்றளவும் குறையாமல் வளர்ந்து கொண்டு உலக மக்களையெல்லாம் தனது ஆதிக்கத்தின் கீழ் உலக தாய்மொழி நாளான இன்று தமிழை வளர்த்து இணையில்லாத தமிழை இணையத்திலும் நமது இதயத்திலும் வைத்து வணங்குவோம் என்று அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ்.